நூம்பல் வேலப்பன்சாவடி சாலை இது. இது வந்து பிரதான சாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு நகராட்சி தான் இன்னைக்கு சென்னை மாநகராட்சியோட அதிக வருவாய் வல்ல நகராட்சி. இங்கே இந்த பகுதி நூம்பல் வேலப்பன்சாவடி ரோடு இருக்கிற பகுதி வந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் நாசர் எம்எல்ஏ ஆன தொகுதி. ஒரு அமைச்சர் தொகுதி என்ன நிலையில் இருக்கு பாருங்க. இது வந்து தொடர்ந்து நாங்க மூணு ஆண்டா கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அமைச்சர் கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு கோடியே இருபது லட்சம் இதுக்கு சாங்ஷன் பண்ணாங்க. பண்ணிட்டு இப்போ எட்டு மாதம் ஆகுது, இன்னும் எதுவுமே பண்ணல. இது நடுவில் இங்கே மக்களால் போக முடியல, வர முடியல. இந்த இந்த சாலையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நாங்களே சாலையை சரி செய்ய போவது யாரு, அரசா பொதுமக்களான்னு ஒரு செய்தி போட்டோம். போட்ட உடனே இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள நீங்கள் சாலையை போடலன்னா இருபத்தி நாலு பொதுமக்கள் நாங்களே சாலையை செட் பண்ணிடுவோம்னு சொன்னோம். இருபத்தி மூணாம் தேதி எத்தாந்து மிஷின் போட்டு மிஷின்லாம் வச்சு மண்ணு கொட்டி சும்மா அன்னைக்கு ஒரு நாள் பண்ணாங்க. பண்ணிட்டு டெண்டர் போட்டிருக்கோம், நாங்கள் இந்த ரோடை சரி பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த சாலை இப்படி இருக்க, இது உள்ள வந்து நூம்பல், இது உள்ள நிறைய இதான் பிரதான சாலை. இது வந்து இந்த சாலை வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய ஒரு சாலை இது. இந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இஷ்யூவான சாலை இது. இந்த சாலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் போகிறாங்க, கோயில் இருக்குது, உள்ளே இருக்குது. இது ஒரு பெரிய இடம். ஏன்னா இந்த சாலை ஏன் செய்யலை, எதுக்காக இந்த சாலை போட மாட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்குறோம். சாலை போடலன்னாலும் மழை காலம் மழை காலமே வரல. இந்த தண்ணி எடுக்க மோட்ரு வண்டி வச்சு மோட்ரு எடுங்க, இல்லை டெம்ப் ஃபிக்ஸடாக இப்போ மழை காலம் இல்லைன்னா கவர்மெண்ட் கிட்ட மோட்ரு இருக்குது, மோட்ரு வச்சு தண்ணி எடுங்கன்னு சொன்னேன். தண்ணி எடுக்கலை, எதையும் செய்ய மறுக்கிறாங்க. ஆகவே இந்த சாலையை நீங்கள் வந்து போடணும்னு சொல்லி இப்போது இந்த நகராட்சி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நகராட்சி சேர்மன் செய்யலை, எம்எல்ஏ செய்யலை, எம்பி இதை வந்து கவனிக்கலை. ஆகவே மாவட்ட ஆட்சியரை தேடி மக்கள் நாளை தினம் திங்கட்கிழமை இருபத்தொன்னாம் தேதி மாவட்ட ஆட்சியர் தேடி மக்கள் பயணம் போகிறோம். நாங்கள் போய் மனு கொடுக்க போகிறோம். ஆட்சியர் என்ன நடவடிக்கை எடுக்கிறா பார்ப்போம். ஏன் இந்த சாலை இப்படி இருக்குது, எங்கே பார் சாலை எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது, சாலை போடப்படும், மழைக்கு முன்ன போடப்படலாம் சொன்னீங்க. ஆனால் எங்கேயுமே இந்த இது வந்து எதுவுமே நடக்கலை. இந்த சாலை இதாவது பரவாயில்ல, இன்னும் நீங்கள் இப்படி போய் பார்த்தீங்கன்னா அந்த சாலை வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் இறங்கி இதை காட்டுங்க, அந்த பக்கம் அப்படியே கேமரா காட்டுங்க கொஞ்சம், அந்த பக்கம் அந்த ரோடு அப்படி போனோம் போய் பாருங்க. இந்த சாலை வந்து இந்த ரோடு பாருங்க எப்படி இருக்கு. இந்த இடத்துல தான் ஒரு வேன் கவுந்தது. இப்போ ஒரு டூ வீலர் வராரு, அதை டூ வீலர் காட்டுங்க.
அப்படியே நின்று அதை நின்று சொல்லுங்க தலைவர். வேன் கவுந்த எடுத்தா.
அந்த டூ வீலர் எப்படி வராரு பாருங்க. அவர் இங்க ஏற்கனவே போதும், ஏற்கனவே அவர் பழக்கத்தினால ஓர வராரு. இல்லைன்னா அவரு கொஞ்சம் உள்ள போனார்னா அவர் வந்து மாட்டிப்பார். ஆமா, ஆ அவருக்கு வழி போங்க. அந்த டூ வீலர் எடுங்க. இன்னைக்கு மக்கள்லாம் இப்படித்தான் வராங்க. இங்க வந்து பாருங்க, ஒருத்தர் ஆர்என்டி மெரிலியன் எஸ்டேட் போட்டிருக்காரு. நான் வந்து இதை சிங்கப்பூரா மாத்துவேன்றார். சிங்கப்பூர் சிக்னல் போட்டிருக்காரு பாருங்க. இங்க பிளாட் போட்டு அப்படி பண்ணியிருக்காரு. ஆகவே இந்த ரோடை வந்து இந்த ரோடை வந்து முதல்வரை தேடி மக்கள் பயணத்துக்கு நீங்க விட்டுடாதீங்க. நாங்க முதல்வரை தேடி மக்கள் போகக்கூடாது, மக்களை தேடி முதல்வர் ஒரு திட்டம் இருக்கு. ஆனா இங்க இருக்கிறது திமுக எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ மினிஸ்டரா இருக்காரு, ஆளுங்கட்சி சப்போர்ட் உள்ள காங்கிரஸ் எம்பி இருக்காரு. இங்க நகராட்சி சேர்மனும் ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க தான். வருவாய் இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் இங்க என்ன பண்ணோம்னா, இங்க இருக்கிற நகராட்சி கமிஷனர் ஆகட்டும் சேர்மன் ஆகட்டும், இந்த திருவேற்காடு வானகர பகுதியில வந்து multi building multi storage building கட்டுறதுல தான் இருக்காங்க எல்லாம். இங்க ட்ரைனேஜ் இல்லை, ரோடு வசதி இல்லை, எந்த வசதியும் இல்லை. ஆனா இவர்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நூத்து கணக்கான ஐநூறு பிரஸ்டீஜ், டபிள்யூஆர்டி இது மாதிரி நிறைய பிளாட்டுக்கு அப்ரூவல் இவங்களுக்கு போய் அவங்க கூட உட்காந்து பேசி லஞ்சம் வாங்குறதுலயே தான் இருக்காங்க. மக்கள் பிரச்சனையை பார்க்க இங்க அதிகாரிகளோ நகராட்சியோ கிடையாது. இது இல்லாத எனக்கு தெரிஞ்ச செய்தி சொல்றேன். இங்க இருக்கிற கம்பெனிங்க கம்பெனிங்கிட்ட பல லட்சம் ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் எனக்கு இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. தகுந்த ஆதாரம் இருந்தா நான் இதை வேற மாதிரி பண்ணுவேன். எவ்வளவு பணம் யார் வசூல் பண்ணது, எங்க இருக்கு? சேர்மன் இதுக்கு பதில் சொல்லுவாரா? கமிஷனர் பதில் சொல்லுவாரா? பணம் லட்சக்கணக்கில் வசூல் பண்ணியிருக்கான் ஒரு ஒரு கம்பெனிக்கிட்டையும். இதெல்லாம் தான் நாளை தினம் நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்ல போறோம். என்ன நடக்குது, மக்கள் ஆட்சி நடக்குது, மக்களை தேடி முதல்வர் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க மாவட்ட ஆட்சியரை தேடி மக்கள் பயணம் போறோம். நாளை தினம் இதை பார்க்கக்கூடியவங்க வந்து கலந்துங்க. இதுதான் சிட்டி அருகில் இருக்கு, இதெல்லாம் சிட்டி பண்ணிட்டேன்றாங்க. சாலை இந்த நிலையில தான் இருக்கு. இந்த சாலை பாருங்க, ஒரு ஒரு மோட்டர் வச்சு இதை கிளியர் பண்ணலாம், ஆனா பண்ணல. பாப்போம். நாங்க மக்கள் வந்து நூம்பல் பகுதி குடியிருப்போர் நல சங்கம், apartment association, walkers association, lorry உரிமையாளர் சங்கம், வியாபாரிக சங்கம், ராஜீவ் நகர் குடியிருப்போர் நல சங்கம், இப்படி the public environment awareness society எல்லாரும் சேர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா நாளை தினம் மாவட்ட ஆட்சியர் சந்திப்போம்.
அரசு நகராட்சி என்ன செய்யுதுன்னு பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். இல்லைன்னா சாலை மறியல் தான் எங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். Thank you. Yuvraj, மக்கள் விழிப்புணர்ச்சி அண்ட் சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய தலைவர்.